வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் visagam sathi யூடியூப்பில் இன்று புதிதாக புதிய ஒரு அமைப்பினுடைய தலைவர், அகில இந்திய விடுதலை சிங்கங்கள் கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர்
விடுதலை சிங்கங்கள் சிங்கங்கள் கட்சி வழக்கறிஞர் குமரதேசி குமரதேசிகன்.
குமாரதேசிகன். நீங்கள் இப்போது இயக்கம் ஆரம்பிப்பதற்கான என்ன அவசியம் வந்தது?
அகில இந்திய விடுதலை சிங்கங்கள் கட்சி என்பது மனித நேயமும் மக்கள் சேவையும் குலதெய்வ வழிபாடு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சியானது, இந்த கட்சி சாமானிய மக்களுக்கான கட்சி. இந்த கட்சி தமிழ் மக்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய கட்சி. இந்த கட்சி வரலாற்றில் உண்மையான போராளிகளான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர், மருதுபாண்டியர், டாக்டர் அம்பேத்கர் மற்றும் மற்றும் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சி போன்ற தியாக தியாக தலைவர்களுடைய உண்மையான வரலாற்றை வெளிக்கொண்டு வெளிக்கொணர்வதற்காக இக்கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கட்சி என்பது இன்று இன்று தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி உலகளவில் இந்த கட்சி தற்போது பரந்து விரிந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசியலும் சரி, இந்திய அரசியலும் சரி, ஒரு தூய்மையான அரசியலை தமிழக மக்களுக்கும் குறிப்பாக இந்திய மக்களுக்கும் அதனை ஊட்ட வேண்டும் என்பதற்காக இந்த கட்சி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கட்சி என்பது ஒரு சமூகத்தினுடைய கட்சி அல்ல. இந்த கட்சி என்பது அனைத்து தரப்பினுடைய அனைத்து சமுதாயத்தினுடைய ஒருங்கிணைந்த கட்சி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ஐயா மூக்கையா தேவர், மருதுபாண்டியர் என்பது இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள். அவர்களை ஒரு சமூகத்தினுடைய ஒரு ஒரு குடைக்குள் வந்து அடைக்க முடியாது என்பதற்காக இந்த கட்சி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஏதோ வந்து அகில இந்திய விடுதலை சிங்க கட்சி என்பது இது ஒரு இது வந்து முக்குலத்தோர் கட்சி என்று யாரும் என்ன எண்ண வேண்டாம். இது அனைத்து சமூகத்தினுடைய குறிப்பாக தமிழ் மக்களுடைய உரிமைக்காக போராட போராடக்காக இந்த கட்சி வந்து ஆரம்பிக்கப்பட்டது.
கட்சியினுடைய கொள்கையாக தற்பொழுது வகுத்துள்ளது
மனிதநேயமும் மக்கள் சேவையும் குலதெய்வ வழிபாடும் என்ற கொள்கை கோட்பாட்டு அடிப்படையில் இந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
அடுத்த உங்களுடைய எதிர்கால திட்டம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருகிறது. அதனுடைய நம்ம கட்சியினுடைய பங்கு என்னவாக இருக்கும்? அதில் போட்டியிடு உண்டா இல்லை?
நமது கட்சி வருகின்ற வருகின்ற இரண்டாய வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அரசியல் களமான மதுரையில் மாபெரும் சமுதாயம் மற்றும் தமிழ் சமுதாய விழிப்புணர்வு மாநாடு நடத்த நடத்த நாங்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த மாநாட்டில் முக்குலத்தோர் வாழ்வுரிமை மாநாடு என்று அந்த மா மாநாட்டுக்காக தலைப்பை நாங்கள் எல்லோரும் வந்து எல்லோரும் வந்து தேர்ந்தெடுத்து வச்சு நாங்கள் நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மாநாட்டுடைய அதனுடைய அதனுடைய கொள்கை என்பது முக்குலத்தோர் வாழ்வுரிமை மாநாடு. இன்று உலகளவில் கள்ளர், மறவர், சேர்வை போன்ற தமிழ் குடிகள் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்கு இந்த மண்ணை காக்க, இந்த மன்னன் இந்த மண்ணு மண்ணுடைய வீரத்தை காக்க, இந்த கலாச்சாரத்தை காக்க தன்னுடைய இன்னுயிரை ஈந்த இந்த தமிழ் மக்களுடைய வழிகாட்டியான முக்குலத்தோருடைய உடைய உண்மையான வரலாற்றை அனைத்து மக்களும் தெரிந்து கொள்வதற்காக அதனுடைய மாநாடு நடத்தப்படுகிறது. அப்படி இருக்கின்ற தருவாயில் இன்றைய காலகட்டத்தில் அரசியலில் இந்த முக்குலத்தோர்களை ஒரு குறிப்பிட்ட மற்றும் அனைத்து கட்சிகளும், திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதில் மத்தியில் ஆளுகிற பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே முக்குலத்தோரை ஒதுக்கி வைத்துவிட்டு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் களம் காணலாம் என்று ஒரு மாய பிம்பத்தை மாய பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனை உடைப்பதற்காக அரசியலில் மீண்டும் நாங்கள் அதிகாரத்தை பெறுவதற்காக மதுரையில் வருகிற இருபத் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முக்குலத்தோர் வாழ்வுரிமை மாநாடு நாங்கள் நடத்த திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த மாநாட்டில் ஒரு ஆறு கோரிக்கைகள் வைக்கின்றோம். என்ன கோரிக்கை என்றால், கள்ளர், மறவர், அகமுடையர் அகமுடையரை தேவர் இனம் சொல்லி அறிவிக்க சொல்லி ஒரு தீர்மானம். இரண்டாவது தீர்மானமாக கள்ளர், மறவர் என்ற தேவர் தேவர் இனம் சொல்லி அறிவித்த பின்னாடி தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்திய நாட்டுக்கு வழிகாட்டக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர், மருதுபாண்டி மருதுபாண்டியுடைய வழிவந்த எங்களுடைய இனத்தினுடைய கல்வி பயின்ற மாணவ மாணவிகள் நிறைய பேர் இன்று இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து வேலை வேலையும் இல்லை, எந்தவித எந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்காண்டி மத்திய மாநில அரசுடைய வேலை வாய்ப்பில் எங்களுக்கு முன்னுரிமையாக உள் இடஒதுக்கீடாக இருபத்தஞ்சு சதவீதம் வழங்க கோரி மூன்றாவது தீர்மானமாக நாங்கள் இயற்றுகின்றோம். நான்காவது தீர்மானமாக தமிழ் இனத்தின் முகவரி, உலகத்தின் தமிழ் இனத்தின் காவலன் பிரபாகரனுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தின் மூலமாக, ஐந்தாவது தீர்மானமாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழ் மொழியே தமிழ் மொழி வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்பதற்காக அந்த தீர்மானத்தை நாங்கள் முன்மொழிய இருக்கின்றோம். ஆறாவது தீர்மானமாக தமிழ்நாட்டுடைய வேலை அரசுடைய வேலைவாய்ப்புகள் தமிழருக்கே வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆறு தீர்மானத்தை நாங்கள் திட்டமிட்டு வடிவமைத்து அந்த மாநாட்டை பிரகடனப்படுத்த இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதில் வந்து அனைத்து சாதிகளுக்கும் உரிய கட்சியாக கூறுகிறீர்கள். ஆனால் இப்பொழுது முக்குலத்தோர் மாநாடை நடத்த இருக்கிறீர்கள். இது வேறு சாதியினருக்கு ஒரு தவறான ஒரு புரிதலை வழங்காதா? அது
எங்கள் கட்சியில் வந்து அமைப்பு ரீதியாக குறைந்தது முப்பத்தி எட்டு மாவட்ட செயலாளர்களில் இருபது மாவட்ட செயலாளர்கள் தலித்துகள் மற்றும் அனைத்து சமூக பிள்ளைமார், நாடார், கோனார், ஆசாரி, தேவேந்திர வேளாளர்கள் மற்றும் அனைவருமே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருடையும் நான் கலந்து ஆலோசனை செய்து இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தமிழ் குடிகளின் மூத்த குடி கள்ளர் மறவர் இவர்களுடைய நலனுக்காக நலனுக்காக முதலில் நாங்கள் அவர் நலனுக்காக இந்த மாநாட்டை இந்த மாநாட்டை இந்த இந்த மாநாட்டை மாநாட்டை நாங்கள் வந்து நடத்துகின்றோம். அதன் பிறகு தமிழ் குடிகள் சார்ந்த அனைத்து சமுதாயத்துடைய கோரிக்கைகளுக்கும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அவருக்காக போராடுவோம்.
சரி சரி. தற்போதைய தமிழகத்தில் திமுகவுடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருக்கிறது?
தி.மு.க ஆட்சி வந்து ஒரு விளம்பர ஆட்சியாக தான் இருக்கின்ற ஒழிய மற்றபடி மக்களுக்காக பயன்படக்கூடிய ஆட்சியாக இல்லை.
ம். இல்லை. மீண்டும் அவர்கள் ஆட்சியை பிடிப்போம் என்கிறார்கள். அது எந்த அளவிற்கு சாத்தியமாகும்? அது நிறைவேறுமா? எப்படி அதை விஷயமா?
அது ஒரு மாயை, அது அவருடைய பேராசை.
ம். ம்
அந்த ஆசை வந்து நிறைவேறாது.
ம். அப்போ எதிர்த்தரப்பில் உள்ள அதிமுக அதன் சார்ந்த கூட்டணிகள் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்புண்டா?
அதிமுக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணிகள் அமைந்தால்
ம்.
அவர்கள் முக்குலத்தோர் சார்ந்த ஒரு அரசியல் சிந்தனையுடன் அந்த தேர்தல் அரசியலை மேற்கொண்டால் மீண்டும் அதிமுக தமிழ்நாட்டை ஆட்சி அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம். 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 மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருக்கிறது?
இன்றைய இன்றைய நாட்டு பொருள் இன்றைய இந்திய நாட்டுடைய பொருளாதாரம் ஓரளவு சிறப்பாக இருக்கிற இருக்கிறது. மிகவும் சிறப்பு என்று கூற முடியாது. இருந்தாலும் நரேந்திர மோடியுடைய அவருடைய ஆட்சி என்பது பாமர மக்களுக்கான ஆட்சியாக ஒன்று இல்லை. ஆனால் மேல்மட்ட கார்பரேட்டருடைய ஆட்சியாக தெரிகிறது.
ம்.
நாட்டுடைய பிரதமர் என்ற அடிப்படையில் நரேந்திர மோடி அவர்களுக்கு நல்ல பேர் உண்டு.
ம். நல்ல பேர் என்பது ஆட்சிக்கு கொடுத்த ச சான்றிதழாக தான் கருத முடியும். அதாவது இப்போ எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தினுடைய முழு பயனும் பயனாளிகளுக்கு கிடைக்கிறது. கடைக்கோடி மக்களுக்கு இப்போ விவசாயிகள் எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு மூன்று முறை வழங்குகிறார்கள். அதோட இன்சூரன்ஸ் முதல்லாம் பதினோராயிரம் பன்னிரெண்டாயிரம் தான் கொடுப்பார்கள். இப்பொழுது இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் ஏக்கருக்கு கொடுக்கிறார்கள். அப்போ அவனுடைய விவசாயிகள் தான் நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்க இருக்கிறார்கள். அப்போ அவருடைய நலன் சார்ந்து இந்த இரண்டாயிரம் வழங்குகிறார். அதோடு அவருடைய காப்பீட்டு பணத்தையும் பல மடங்கு இரு மடங்கு உயர்த்தி இருக்கிறார். அவர்களுக்கு தேவையான அந்த உரங்கள் எல்லாம் கலப்படமின்றி வழங்குகிறார். இப்படி பெருங்கொண்ட மக்களுடைய பயனை எண்ணித்தானே இவ்வாறு செய்கிறார். இதில் எப்படி நீங்கள் ஓரளவுக்கு தான் இருக்கிறது அப்படின்னு கூறலாம்?
விவசாயம் நடைபெறும் காலங்களில் சில ஊர்களில் பயிர் காப்பீடு திட்டம் சிறப்பாக செயல்படுகிறார்கள் செயல்படுத்துகிறார்கள். உண்மையாகவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த முறையான அந்த இன்சூரன்ஸ் தொகை போய் சேரவில்லை. குறிப்பாக இன்றைய சூழ்நிலையில் சூழ்நிலையில் நூறு நாள் வேலை திட்டம் என்ற திட்டத்தில் தமிழ்நாடு அரசோ அல்லது மத்திய அரசோ சேர்ந்து கொடுக்குற அந்த தொகையானது முந்நூற்றம்பது ரூபா என்று நிர்ணயம் செய்தார்கள் தினக்கூலி ஒரு நபருக்கு. ஆனால் இன்று வெறும் நூற்றம்பது ரூபா மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் அவருடைய ஆட்சியை நாம் எப்படி வந்து சிறப்பாக என்று கூற முடியும்? ஓரளவு நல்லா செய்து கொண்டிருக்கிறார்கள். அது உலகளவில் கொஞ்சம் பேசும் பொருளாக இருக்கின்றது.
நாட்டினுடைய பாதுகாப்பு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஸ்திரத்தன்மையுடன் இருக்கிறது. முன்பெல்லாம் இந்தியாதான் ஐநாவில் புகாரிடும், சீனா தங்களை தொந்தரவு செய்கிறது, பாகிஸ்தான் தொந்தரவு செய்கிறது என்று. ஆனால் இப்போது அது மாறி இருக்கிறது. சீனாவும் பாகிஸ்தானும் தான் ஐநாவில் சென்று இந்தியா தொந்தரவு செய்கிறது என்று கூறுகிறார்கள். இது நாட்டினுடைய ஸ்திரத்தன்மைக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கிறது.
இந்திய நாடு என்பது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு.
ம்.
இந்த ஜனநாயக நாட்டில் உலகளவில் மூன்றாவது பெரிய பாதுகாப்பு நாடாக இந்தியா உள்ளது. அந்த அளவு நம்முடைய பாதுகாப்பு வீரர்கள் உள்ளார்கள். ஆளுகிற பாஜக அரசு, அதோடைய பிரதமர் மோடி அவர்கள் இதனுடைய பாதுகாப்பு விஷயத்தில் தற்போது கடந்த இரண்டு மாதம் நடந்த பெகல்காம் தாக்குதலில் குறிப்பாக காஷ்மீரை ஆட்சி செய்கின்ற, நேரடி ஆட்சி செய்கின்ற மத்திய அரசு அதனுடைய அரசினுடைய நேரடி சட்ட ஒழுங்கை கையில் வைத்திருக்கின்ற அமித்ஷாவுடைய பாதுகாப்பில் இருந்தது. ஆனால் அங்கு சுற்றுலா சென்ற அந்த மக்கள் மீது பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல் என்பது எல்லையிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் வந்து அந்த தீவிரவாதிகள் தாக்கிவிட்டு சென்றார்கள். அந்த தீவிரவாதிகளை அவர்கள் இதுவரை யாரும் வந்து யாரும் வந்து பிடிக்கவும் இல்லை, அவர்களை வந்து சுட்டுக் கொள்வ கொள்வதும் இல்லை. பாதுகாப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தினால் இதை காட்டும் நல்லா இருக்கும்.
ம் ஓகே. இப்போ வந்து தமிழகத்தில் உங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கிறது, அது இருக்கிறது. அதுக்கடுத்து உங்களுடைய கட்சிக்கு நிரந்தரமான தலைவர் தானா, இல்லை வருஷத்துக்கு வருஷத்துக்கு வருஷம் தலைவர்கள் மாற்றப்படுமா, எப்படி அது உங்களுடைய நிர்வாகம்?
நம்முடைய கட்சியுடைய சட்டத்திட்டம் என்பது அந்த கட்சியுடைய ஃபவுண்டர் குமாரதேசிகன் ஆகிய நான், அகில இந்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவன தலைவர் குமாரதேசிகன் நான் தான் அந்த கட்சியை வந்து வந்து உருவாக்கினேன்.
ம் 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 ம்
நான் தான் என்று நான் அதை வந்து அகம்பாவ சொல்லவில்லை, அடக்கத்தோடு சொல்கின்றேன்.
ம் ம்
கட்சி ஜனநாயக கட்சி. நம்ம கட்சியை வந்து நிறுவனத்தலை அடிப்படையில் தற்போது நாங்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய தலைவர்கள், கிளை தலைவர்கள் அதனுடைய க எங்களுடைய கட்சியுடைய சட்டத்திட்டப்படி அவர்கள் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். காலப்போக்கில் கட்சியுடைய சட்டத்திட்டப்படி அது மாற்றங்கள் இருக்கலாம்.
ம்
இருந்தாலும் கட்சி நிறுவன தலைவர் நாங்கள் தான்.
ம் ம் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த இதுக்கு வர்றதுக்கான அவசியமாக இங்கே இந்த நடந்து கொண்டிருக்கும் ஆட்சி, கடந்த கால ஆட்சியில் தவறுதலான ஒரு இருக்குது, மக்களுக்கு போதிய தேவைகள் பூர்த்தி செய்யப்படலை என்பதற்காக இந்த கட்சி ஆரம்பிச்சீங்களா, இல்லை உங்களுடைய குறிக்கோளாக இருந்ததா, அவசியம் என்ன?
என்னுடைய அரசியல் பார்வை என்பது, என்னுடைய அரசியல் தொடக்கம் என்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பற்ற தலைவர் தலைவர் வைகோவுடைய கரம் பிடித்தவன் நான்.
நான் நான் இயற்கையிலேயே திராவிட குடும்பத்தை சேர்ந்தவன். வைகோ அவர்கள் தொண்ணூற்றி மூணில் திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறும் போது அவருடைய ஈர்ப்பின் காரணமாக, அவருடைய பேச்சின் காரணமாக, அவருடைய கொள்கையின் காரணமாக, பிரபாகரனுடைய கொள்கையின் காரணமாக நான் அவருடைய க நான் அவரை நான் அவரை பின்பற்றி கடந்த கடந்த முப்பது ஆண்டுகளாக அவருடன் நான் பயணித்து நான் சென்றேன். கல்லூ நான் நான் சட்டக்கல்லூரி படிக்கின்ற காலத்தில் மதுரையில் டாக்டர் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழாவை ஒரு முக்குலத்தோர் மாணவனாக நான் இருந்து அந்த சட்டக்கல்லூரி படிக்கின்ற அனைத்து சமூக மாணவர்களை திரட்டி திரு வைகோரை கூட்டி வந்து அந்த விழாவை சிறப்பாக நடத்தி நடத்தினோம். அதே ஆண்டில் அனைத்து சமூக மாணவர் மாணவர்களை திரட்டி தேவர் ஜெயந்தி விழாவையும் நாங்கள் நடத்தினோம். அப்போது அந்த விழாவில் பேசிய தலைவர் வைகோ அவர்கள், இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டீங்க நீங்க, நான் இப்படி வந்து இப்போ நான் மாணவர்களுடைய கூட்டத்தை இவ்வளோ நான் வந்து எதிர்பார்க்கல அப்படி எங்களை வந்து ரொம்ப பெருமையாக பேசினார். அப்போ நாங்கள் அலைஞ்சு அந்த கூட்டத்தை ரெடி பண்ணோம். அப்போ சொன்னார் அவர், நான் மதுரைக்கு வந்தால் எப்போனாலும் என்னை இங்கே வந்து பார்க்கண்டார். அந்த விழா நடத்துறதுக்கு இப்போ இருக்கிற மதுரை தெற்கு தொகுதி எம்எல்ஏ எங்களுடைய உறவினர் சித்தப்பா சித்தப்பா பூமிநாத் அவர்களும், என்னுடைய சீனியர் வழக்கறிஞர் ஆசைத்தம்பி அவர்களும், மற்ற இயக்கத்தோழர்கள் எல்லோருமே எங்களுக்கு வந்து உதவி செய்தார்கள். அப்போது வைகோவுடைய பேச்சு நடவடிக்கை எங்களுக்கு நல்லா இருந்தது. அவருடைய பின்பற்றணும். நான் கல்லூரி காலம் முடிந்த பின்னாடி வழக்கறிஞர் பணியாற்றினேன். நான் ஒன்றிய செயலாளர் இருந்தேன், மாவட்ட துணை செயலாளர் இருந்தேன். நான் கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு டிசம்பர் ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் அப்போது திரு வைகோவுடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு துரை வைகோ புதிதாக கட்சிக்குள்ள வந்தார். அவர் அந்த கட்சியை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் கட்சியாக மாற்ற பார்த்தார். மாற்ற பார்த்தா மாற்றிக்கொண்டிருக்கிறார். நமக்கு அது உடன்பாடு இல்லை. வாரிசு அரசியலை எதிர்த்து வந்த திரு வைகோ அவர்கள் தன்னுடைய மகனை புகுத்தியதால் நாம் அந்த கட்சியை விட்டு விலகி வந்து இந்த தமிழ் மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்ற கொள்கை கோட்பாட்டை அடிப்படையில் இந்த கட்சி தொடங்கி நடத்தி வருகின்றோம்.
Thank you. உங்களோட சந்திப்புக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம்.